ஹாய் வீவர்ஸ், நான் இன்றைக்கி வாளை மீன் வாங்கியிருந்தேன். ஒரு கிலோ நூற்றி அறுபதுன்னு. இப்போ வாளை மீன் நிறைய வருது சீசன் போல். அது குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது நிறைய பீஸ் இருந்துச்சு. ஒரு இருபது இருபத்தஞ்சி பீஸ் கிட்ட வந்துருச்சு. பார்க்க தான் ரெண்டு மீனாக இருந்துச்சு. வெட்டும்போது நிறைய இருந்துச்சு. தலையெல்லாம் வெட்டி போட்டுட்டேன். அதோட முள் கையில் பட்டால் பயங்கரமாக பிளட் லாஸ் ஆகும். அதனால அதை தொடவே வேணான்னு தலையை தனியாக வெட்டி போட்டுட்டேன். அப்புறம் ஃப்ரை பண்ணலான்னு நினச்சேன். நான் இதுவரையும் ஃப்ரை பண்ணதில்லை, குழம்பாக தான் வச்சுருக்கேன். ஒரு அண்ணா வந்துட்டு கடலில் இருந்து சாப்பிட்டு வீடியோ போடுவார்ல, அவர் வந்துட்டு வாளை மீன் ஃப்ரை பண்ணால் செம்மையாக இருக்கும், ரசம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு அந்த வீடியோ பார்த்தது எனக்கும் வாளை மீன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால் ஃப்ரை பண்ணலான்னு நினச்சிட்டு நான் ஃப்ரைக்கு போட்டுட்டேன். அதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் பெப்பரு, சால்ட்டு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தேங்காய் எண்ணெயில் பொரிச்சு எடுத்தேன். எப்போவுமே தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது ஒரு தனி டேஸ்ட்டு, ஒரு ரொம்ப வாசனையாக இருக்கும். அது எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் நான் அப்படி ஃப்ரை பண்ணேன். ஃப்ரை பண்ணிவிட்டு ரசம் வச்சுட்டு அது கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டும் வாழை மீன் வாங்கினா ஃப்ரை பண்ணி சாப்பிட்ணுன்னு அவ்வளோ ஆசையாக இருந்தது. என்னோடய பையன் ஃபிஷ்ஷெல்லாம் சாப்பிட மாட்டான். ஸோ நான் மட்டும்தான் சாப்பிட்டேன். ஒரு ரெண்டு நாளாக வச்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் அப்படின்னு சாப்பிட்லான்னு எனக்கு தேவையானதை மட்டும் ஃப்ரை பண்ணிவிட்டு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். உண்மையாக சொல்லணுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அது ரசத்துக்கு வேறு மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான்.